வாங்க சுவையான கருவாட்டு பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கருவாட்டு பொடி பண்ணுறதுக்கு கருவாடை ஒரு கருவாடை எடுத்திங்கன்னா அதில் தோல் முள் எதுவும் இல்லாமல் இந்த சதை பகுதியை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கருவாட்டு பொடி வந்து நல்லா பழைய சாதம், ரச சாதம், தயிர் சாதம் இது எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வேறு எதுவுமே தேவைப்படாது உங்களுக்கு. இது மட்டும் இருந்தாலே போதும். இது நல்லா இந்த மாதிரி உதுத்து எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கோம். காரத்துக்கு பத்து காஞ்ச மிளகா. உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் மிளகா கூட சேர்த்துக்கலாம். இது கரெக்டாக இருக்கும் காரம். இப்போ வாணல் வச்சுக்கலாம். வாணலில் எண்ணெய் வச்சு இந்த இது எல்லாமே வறுத்து எடுத்துக்கணும்.
ஃபஸ்ட்டு மிளகாவை
ஃபஸ்ட்டு மிளகாய் போட்டு எடுத்துக்கலாம். மிளகாய் எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணணும்னா எடுத்த உடச்சா உடையிற அளவுக்கு இருக்கணும்.
நான் நியூஸ் பேப்பர் போட்டிருக்கேன்.
அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும்.
இந்தா காசு கொடுக்குறியா?
ரொம்ப கருக விட்டுறாதீங்க, டேஸ்ட் மாறிடும்.
ஏன் இல்லை, ஷார்ட்ஸாக சொல்கிறேன்.
ஓகே, நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். அந்த எண்ணெயிலேயே தேங்காவையும் லைட்டாக வதக்கிக்கலாம். தேங்காய் வதக்கணும்னு அவசியம் இல்லை, வதக்காமல் இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் தூரமாக எடுத்துகிட்டு போகிறதுனால இது வதக்க வேண்டியிருக்கு. அப்போ தான் கொஞ்ச நாளைக்கு வரும். ஒரு ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம் நீங்கள். இந்த மாதிரி லைட்டாக வதக்க எடுத்தாலே போதும். அடுத்து அதே பேன்லேயே அப்படியே கருவாடை போட்டு எடுத்துக்கலாம்.
இருக்கு.
கருவாடு எந்த அளவுக்கு வதக்கணும்னா நல்லா அப்படியே அந்த பொடி பொடியாக ஆகிற அளவுக்கு வறுக்கணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இப்போ எப்படி இருக்குது, எடுக்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி எப்படி தூள் தூளாக வந்துடுச்சுன்னு. வதக்கும் போதே தூள் தூளாக வந்துடும். இந்த பதம் இருந்தால் போதும், எடுத்துக்கலாம். இப்போது நல்லா ஆற வச்சு மிக்சியில் போட்டு எடுத்துக்க வேண்டியது தான். இது அரைக்கும்போது உப்பெல்லாம் எதுவும் சேர்க்காதீங்க, ஏன்னா கருவாட்டிலே உப்பு தான் இருக்கும். உப்பு சேர்த்திங்கன்னா ரொம்ப உப்பாயிடும். இது கரெக்டாக இருக்கும். நீங்கள் உப்பு போடாமல் இருந்தாலே கரெக்டாக இருக்கும். அரைச்சி முடித்த பிறகு வேணால் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு கம்மியாக இருந்தால் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கருவாடையும் காஞ்ச மிளகாயும் அரைச்சிக்கலாம். இது ரெண்டத்தையும் நல்லா பொடி பண்ணிவிட்டு அப்புறமா தான் தேங்காய் போட்டு அரைக்கணும். தேங்காய் போட்டு ஒரு ரெண்டு அடி அடித்தா போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த karuvadu podi ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள், செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். உண்மையிலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். பழைய சாதத்துக்கு தான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.